இந்த காணியுடைய அந்த ஆவணங்கள் வந்து எவ்வளவு முக்கியமானவை என்று அந்த இப்பொழுதுதான் அந்த தெரிகின்றது. நான் அரசாங்க அதிபராக இருந்த பொழுது இங்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்றைக்கு ஜெயராணியும் இருக்கிறாவாக தெரியும். நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எங்களை வந்து வன்னி அப்பா வன்னி இராணுவ கட்டளை தளபதி சொன்னால், நீங்கள் இதில் கிளிநொச்சி இருக்க வேண்டாம், நீங்கள் வேறு இடத்துக்கு மாறி செல்லும்படி கேட்டுக்கொண்டோம். அதுக்கு நாங்கள் நாங்கள் எங்களுடைய அலுவலகத்தை வந்து தருமபுரத்திலே ஒரு ஒரு விளையாட்டு திடலில் தான் ஒரு தற்காலிகமாக போட்டு அமைத்திருந்தோம். அதில் கனநாங்கள் கனநாட்கள் கன நாட்கள் நீடிக்கவில்லை. அப்படி இருந்து நாங்கள் அந்த தனி நபர்களுடைய பர்சனல் ஃபைல்ஸையும் மற்றது ஆஃபீஸர்ஸுடைய பர்சனல் ஃபைல்ஸையும் மற்ற இந்த ஆவணங்களையும் நாங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனுப்புறது கடைசி நேரத்தில் நடவடிக்கை எடுத்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுக்கு அந்த ஆவணங்களை எல்லாம் ஏற்றி வாகனம் ஆயத்தப்படுகின்ற வேளை எங்களுக்கு அனுமதி வந்து மறுக்கப்பட்டது, இங்கேருந்து எடுத்து செல்லக்கூடாதுன்னு சொல்லி. அதால அவ்வளவு அப்படியே அந்த பிறகு நாங்கள் யுத்தம் முடிந்த வந்து பார்த்தால் அந்த வாகனத்தோடு அப்படியே ஒன்றுமே இல்லை, வாகனமும் எல்லாம் எரிஞ்சு போய் கிடந்தது. அவ்வாறு ஒரு நிலைமை தான் இது இருந்தது. இல்லாட்டி நாங்கள் இவ்வளவு வாகனங்களை நாங்கள் காப்பாற்றியிருக்கலாம் கடைசி நேரம். எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கவலையாக இருந்தது. உண்மையில் ஆவணங்கள் அது இப்படி போனது என்பது ஒரு பிரச்சனையாக இருந்தது. அது அவ்வாறு ஒரு நிலைமை தான் இருந்தது. இப்பொழுது நாங்கள் அந்த கனபேர் காணி பிணக்களுக்கு அலைந்து திரிகிறார் உண்மையை காணக்கூடியதாக இருந்தது. இல்லை, எங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. இங்கே இருக்கிற மாகாண காணி ஆணையாளர் மற்றும் பிரதம செயலாளர் மற்றும் அதனுடைய செயலாளர் மற்றும் அதனோடு இணைந்த அரசாங்க அதிபர்களுக்கும் நன்றாக தெரியும். கன கன பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றன. அவர்கள் வந்து அதில் நாங்கள் மிக முக்கியமாக அவர்கள் குடும்பத்துக்குள்ளதான் கூடுதலான பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளான சகோதரங்களுக்குள்ளான கூடுதலான பிரச்சனைகள். அது மட்டுமல்ல, அந்த அவர்கள் இந்த ஒரு பக்கம் எங்களோட வந்து கதைக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுக்கு சரி என்றுதான் படும். ஆனால் பிறகு ரெண்டு பக்கம் விசாரிக்கின்ற பொழுதுதான் தெரியும் அதனுடைய உண்மையான நிலை. அப்பதான் தெரிய வரும். அது கூடுதலான அப்படி நிறைய இருக்கின்றன. ஆனால் நாங்கள் அதை பார்க்கின்ற பொழுது கன உலகில் அந்த கூடுதலானவர்கள் அந்த நாங்கள் எவ்வளவு வறியவர்கள் என்று சொல்கிறோமோ அவர்களுக்கு பெரிய ஒரு அது மற மறுக்கப்படுகின்றது கன இடங்களில் காணக்கூடியதாக இருக்கின்ற அவர்களுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கின்ற அல்லது எந்த கனவேர். நான் நேற்றும் ஒரு நாங்கள் ஒரு மன்னாரிலே ஒரு கலந்துரையாடலில் இருக்கின்ற பொழுது அவர் ஒரு ஆள் அவருடைய கணவனை இழந்தவர் இந்தியாவுக்கு சென்று திரும்பி வந்திருக்கிறார். அப்ப அவர்கள் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் இருந்திருக்கிறது முதல் அந்த காணி வேறு ஆட்களுக்கு வழங்கப்படும் மாற்றி வழங்கப்பட்டது. அப்ப அவருக்கு இப்ப கொடுத்தது அவருக்கு இருபது போய் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதில் அவர் காணால் என்று வந்தார். உண்மையிலே அப்படியான ஒரு பல வேதனையான சம்பவங்கள் மிக நடந்திருக்கிற உண்மையிலே ஒரு மிக வறிய நிலையில இருக்கின்ற ஒரு ஆட்கள் அப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ அதுகளுக்கு நாங்கள் தீர்வு கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த மத்திய மாவட்டங்களை நாங்கள் கலந்துரையாடுகின்ற பொழுது கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் அந்த அதில் கூடுதலாக கலந்துரையாடல்கள் கூடுதலானவர்கள் அந்த வசதி படைத்தவர்கள் கூட நாற்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் அப்படியான காணிகளை தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அது அது அதுக்குள்ளதான் அவருக்கு அவர்களுக்குள்ள முரண்பாடு இருந்தது. ஆனால் அந்த ஏழைகள் ஏழைகளாகத்தான் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பது ஒரு வேதனை தருகின்ற ஒரு விடயம். அது மட்டுமல்ல, இன்னும் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட அது பதினாலாயிரம் என்று சொல்லலாம். அவர்கள் காணி இல்லாதவர்கள் என்று பட்டியலிடப்பட்டிருந்தும் அது அங்கே எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதுனா காணி கொடுக்கிறார்கள். அது அரச காணிகள் பெருசாக இல்லை. ஆனால் மற்ற இடங்களிலே கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் வவுனியா இடங்கள்லேயும் காணி இல்லாதவர்கள் என்று சொல்லி நாங்கள் பட்டியல் படுத்திருக்கோம். கொஞ்சம் பேரை காணி இல்லாதவர்கள் சொல்லி ஏன் அப்படியான நிலைமை வேற ஒன்று எனக்கு தெரியல. அப்போ அதுகளை நாங்கள் மாற்றி அமைக்க வேணும், அவர்களுக்கு வழங்க வேணும். இந்த ஏழைகளுடைய வாழ்வாதாரங்களுக்கு அவர்களுக்கு அதுதான் தேவையானது. அப்போ அவர்களுடைய நீதி நிலைநாட்டப்படணும், அது மிக முக்கியமானது. அந்த வகையிலே நாங்கள் இந்த மாகாண இந்த காணி ஆணையாளர் அலுவலகம் இங்கே கிளிநொச்சியில வந்து வந்திருப்பது மிக பொருத்தமானது. ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாணத்திலே பெருசாக அவ்வளவாக காணி பிரச்சனைகள் இல்லை. ஆனால் இந்த நான்கு மாவட்டங்களிலும் நிறைய காணி பிரச்சனைகள் இருக்கின்றன. அவை இங்கு வந்திருப்பது மிக சிறப்பான ஒரு ஒரு விடயமாக இருக்கின்றது. அது உண்மையில முதலில் இருந்த ஆளுநர்களும் மற்றும் முதலில் இருந்த பிரதம செயலாளர், இப்ப இருக்கிற பிரதம செயலாளர் மற்றும் முதலில் இருந்த செயலாளர்களும் மற்றும் மாகாண காணியாளர்களும் அதற்கு காரணமாக இருந்தார்கள். நான் உண்மையை அவர்களை பேசி பாராட்டுகிறேன். மற்றது அவர்கள் சொன்ன மாதிரி செயலாளர் அவர்கள் சொன்ன மாதிரி கூடுதலாக இந்த இடமாற்றங்கள் என்று வருகின்ற பொழுதுதான் நாங்கள் இடமாற்றங்கள் என்று வருகின்ற பொழுதுதான் எங்களுக்கு தெரியுது கனவேர் நோயாளர்களாக இருக்கிறார்கள் என்பதும், மற்றது கூடுதலானவர்கள் கூடுதலானவர்கள் தாய் தந்தையை நல்ல ஒரு உன்னிப்பாக அவதானமாக பராமரித்து வருகிறார்கள் என்பதும் எங்களுக்கு அப்பான விளங்குது. நாங்கள் அநேகமாக நினைக்கிறோம், நாங்கள் கூடுதலாக நாங்கள் சொல்வது என்னென்றால் அவர்கள் பெற்றோரை முதியோர் இல்லங்களில் தான் விடுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் இப்படி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் எங்களுக்கு பெரிய சந்தோஷம் அப்படி அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது. அந்த வகையிலே நாங்கள் உண்மையிலே அவ்வாறு பெருமைப்படக்கூடிய விடயம். ஆனால் அவர்களையும் அவர்கள் இங்கே அந்தந்த இடத்துக்கு எங்கே மாற்றம் வழங்குகின்ற பொழுது அங்கேயும் கொண்டு வந்து பார்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ற கூடுதலாக கூடுதலான காலத்தில் மாற்றம் வர வேண்டும். மற்றது அந்த இடங்களில் இருக்கிற திணைக்களங்கள் உதவி செய்ய வேண்டும். அவர்கள் அந்தந்த இடங்களில் வருகின்ற பொழுது அவர்களுக்குரிய வசதிகளை செய்து கொடுப்பது ஏன்னா அவர்கள் நிச்சயமாக வந்து செய்ய வேண்டும். எங்களுக்கு இருக்கிற நம்ம திரு பத்திரிகை அவர்களுக்கு தெரியும், நான் ஆசிரியர் வழங்குற மாற்றம் மிக ஒரு கடினமான ஒரு காரியம், கடினமான காரியம். அது திருப்பியும் பல இடங்கள்ல இருக்கிறது. அப்ப அவர்கள் போகத்தான் வேணும். யாரும் நாங்கள் மத்திய மாவட்ட மத்திய மாகாணங்களில் இல்லாத ஒரு நடைமுறை எங்களுக்கு இருக்கிறது. அதை கண்ட எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் எங்களுக்கு மத்திய மாகாணங்களிலே மாவட்டங்களுக்கு இடையே அவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்காது. ஆனால் எங்களுக்கு இந்த நான்கு மாவட்டங்களும் மாவட்டங்களும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒப்படைக்க கூடுதலானவர்கள் யாழ்ப்பாணத்திலே தான் வருகிறார்கள். ஆகவே நாங்கள் அந்த சமச்சீரின்மை எங்களுக்கு அது வட மாகாணத்தில் தான் இருக்குது, மற்ற மாநிலங்களிலே அப்படி இல்லை. ஓரளவு சமச்சீரற்ற சமச்சீரான தன்மை தான் மற்ற மாநிலங்களில் இருக்கிறது. எங்களுக்கு அது வித்தியாசமான தன்மை இருக்குது, அந்த சமச்சீரற்ற தன்மை இருக்குது. இப்போ கூடுதலானவர்கள் இங்கே அங்கிருந்து வரவு. அவை நாங்கள் அதை கட்டாயம் அவர்கள் வந்தே ஆக வேண்டும், அது ஒன்றும் செய்யலாது. ஆனால் உண்மையில வருபவர்களும் கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு மக்களின் சேவை என்ற அடிப்படையிலே வந்து அதை செய்ய வேணும். சேவை மிக முக்கியமானது. அந்த வகையிலே அந்த மாகாண காணி ஆணையாளர் திரு சோதிநாதன் அவர்கள் மேல அவர் பல பல மாவட்டங்களிலும் சென்று பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறார். அவர் தொடர்ந்து அதில் முனைப்பாக இருக்கிறார் செய்வதற்கு. நான் உண்மை அவருடைய சேவைகளையும் அவருடைய பணியாளர்களையும் நான் பாராட்டுகிறேன். அவர்களை விரைந்து செயற்படுத்துவதற்காக நாங்கள் இவ்வளவு காலம் அதை அவர் சொன்ன மாதிரி கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சொன்ன மாதிரி அந்த சில வேளையில அவர்களுக்கு அவர் சில சின்ன சின்ன விஷயங்களிலே நான் விஷயங்கள் எடுக்கலாம். அப்ப நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு இலக்கொண்டு வைக்கப்பட வேணும். எவ்வளவு காலத்துக்குள்ளே அல்லது எவ்வளவு ஆண்டுக்குள்ளே நாங்கள் இவர்களுடைய இவர்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் முடிக்கலாம் என்ற ஒரு இலக்கு வைத்து நாங்கள் செயற்பட வேணும். அந்த அவர்களுக்கு அவருடைய பிரச்சனைகளை முற்று முழுதாக தீர்ப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஆக வருங்காலத்திலே இவ்வாறான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் மற்றது அது மட்டுமில்லை, எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஏனென்றால் முன்னர் சில மாகாண காணி ஆணையாளர் நாயகம் காணி ஆணையாளர் நாயகம் அவர்கள் கூட சில வேளைகளில் வந்து எழுந்த மானத்துக்காக சில தீர்வுகளை முதல் வழங்கி இருக்கிறார்கள். அதாலே சில பிரச்சனைகள் இருக்கின்றன. கேட்காமல் மாகாண காணி ஆணையாளருடன் கலந்து ஆலோசிக்காமலே பல முடிவுகளை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அவ்வாறானவற்றையும் நாங்கள் வருங்காலத்தில் அதை தீர்க்கப்பட வேண்டும். புதிய அரசாங்கத்திலே நான் நினைக்கிறேன் அப்படியான பிரச்சனைகள் இனி வராது. அதை அதை நாங்கள் தீர்ப்பதற்கு சுலபமாக இருக்கும். ஆகவே இதில் கலந்து கொண்ட இந்த மாகாண காணி ஆணையாளர் மற்றும் அனைத்து அவர்களுடைய சார்ந்த உத்தியோகத்தர் அவர்களுக்கும் நான் எனது இந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முன்னெடுப்புகள் மிக விரைவிலே அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டு என்னை இந்த அழைத்தமாக எனது.